வணக்கம் நண்பர்களே, வீட்டில் வந்து மயோனஸ் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த மயோனஸ் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு தெரியும். நான் தேவைக்கு வந்து பூண்டு எடுத்துக்கிறேங்க. முட்டை வந்து தேவையான அளவுக்கு முட்டை எடுத்துக்கிறேங்க. நான் வந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் முட்டை எடுத்துக்கிறேங்க. இப்போ அது கூட வந்து சிறிதளவு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க காரத்துக்கு. அப்போ தான் வந்து மயோனஸ் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தேவையான அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு வந்து உப்புங்க. ஒரு சிறிதளவுங்க உப்பு, இந்த அளவுக்கு உப்பு எடுத்துங்க. இதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை எடுத்துங்க. ஒயிட் சர்க்கரை சிறிதளவுக்கு எடுத்துங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வந்துங்க நீங்கள் வந்து கடையிலே வந்து இந்த மயோனஸ்லாம் வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டிலே வந்து நம்ம நினைக்கிற அப்போல்லாம் வந்து மயோனஸ் வந்து செஞ்சு சாப்பிட்லாங்க. கடைகளில் விற்கிற மயோனஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். அதில் ஃபுல்லாக கெமிக்கல் கலப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிறிது அளவுங்க எலுமிச்சை பழங்க, ஒரு சிட்டிகை எலுமிச்சம்பழம் வந்து சேர்த்துங்க. ஒரு பழத்தில் வந்து கால் பழங்க, ரொம்ப சிறிது அளவு சேர்த்துங்க. இதை அப்படியே வந்து நம்ம மிக்சியில் வந்து அரைக்க போகிறோம், பேஸ்ட்டு பண்ண போகிறோம். அதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ஆயில். இதை அப்படியே பேஸ்ட்டாக்கி எடுக்க போகிறோங்க. அது எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். எவ்வளோ ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள். இதோட ஒயிட் கலரில் இருக்கிறதெல்லாம் கெமிக்கலை கலப்பாங்க. இது நம்ம வீட்டிலே செய்கிறதுனால எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டுங்க. நம்மளுக்கு வந்து இப்போ பாருங்கள், மயோனஸ் வந்து நம்மளுக்கு வீட்டிலே வந்து செஞ்சாச்சு. நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. சூப்பராக டேஸ்ட்டாக.